அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த மாதத்தில் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்த்த வரும் குலதெய்வத்தின் அருளை உணர்ந்து கொண்டால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை சிறப்பானதாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி என பல கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படும் போது இந்த வேளையில் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில், அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12இல் உச்சம் பெறுகிறாருங்க புதன் என இப்படி பல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நவகிரகநிலைகளின் அமைப்பாலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஆவணி மாதத்தை அற்புதமான மாதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இந்த மாதத்தில் மிகவும் சாதகமான விஷயங்களாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்தும் உறுதியாகவே லாபம் நிறைந்தவையாக அமையும். பெருவாரியான கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை நோக்கி வலுவானதாக மாற்றக்கூடிய அமைப்பிற்குள் செல்லக்கூடிய இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. கேது, புதன், சூரியன், சுக்கிரன் என பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் லாபம் உயரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சுப விரயம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குலதெய்வத்தின் அருள் நிறைவாக இருப்பதால் நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்த்தும் குலதெய்வத்தின் அருளால் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து பெரிய அளவில் வெளிவரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. புதிய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதால் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு குலதெய்வத்தின் அருளால் நிறைவாக இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கப் போகிறது. கவலை, டென்ஷன், குழப்பம் என பலவற்றை மறந்து வளர்ச்சி, முன்னேற்றம் என பல நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வளவு சாதகமான வாய்ப்புகள் இருந்தாலும் சாதகமற்ற சூழல் என்று பார்க்கக்கூடிய விஷயங்கள் உறுதியாகவே மிகவும் வலுவாக இந்த வேளையில் குழப்பம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விரயம் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது பயணங்களும் ஆரோக்கிய தொல்லைகளும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக விரயத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதிப்படுத்தப்படுகின்றன. எனவே இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் குறைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவசரப்பட்டு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை காட்டிலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் பல நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு ஒன்பதில் வலம் வருகிறார். ஒன்பதில் குரு என்றாலே நிச்சயமாக நிறைவான மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். எனவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். நினைப்பதை காட்டிலும் குடும்ப சூழலில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். திருமணம், புத்திரபாகியம் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் குருவின் பார்வை பதிவதால் பல வகையில முன்னேற்றம் அனைத்து விஷயங்களிலும் கிடைக்கும். கல்வியிலும் குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியான உயர்வு மற்றும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மனதில் நிம்மதி ஏற்படக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமைத்து கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக குருவின் அமைப்பால் உண்டு. திருக்கணிதத்தின்படி சனியும் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவது முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே அலுவலக வெறுப்புணர்ச்சி நீங்கி அலுவலகத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூட போகிறது. குறிப்பாக நல்ல வேலை, நிரந்தர வேலை வாய்ப்பு என பல நல்ல சந்தர்ப்பங்கள் அலுவலக ரீதியாக அமையும். தொழில்துறை ரீதியாக நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிட்டும். புதிதாக தொழில் துவங்குதல், புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு என பல அடுக்கடுக்கான நல்ல மாற்றங்கள் கிடைப்பதோடு துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுத்தடுத்து நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் புதிய நிலம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் தொழில் ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக சந்திக்கக்கூடிய யோகமும் உண்டு. மோட்சக்காரகரான கேது லாபத்தில் வலுவாக வலம் வரும்போது லாபஸ்தானத்தில் முழுமையாக இந்த மாதம் முழுவதும் சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் கேது மற்றும் சூரியன் லாபஸ்தானத்தை முற்றிலுமாக இந்த மாதத்தில் வலுப்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான லாபம் உயரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை எப்படி செய்தால் லாபத்தை உயர்த்த முடியும் என்ற நல்ல சூட்சமங்களை நன்கு உணர்ந்து செயல்படக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான பல தொல்லைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மாறி மாறி வலம் வரப் போகிறார். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் அனைத்து முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். விவேகமாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். குலதெய்வத்தின் அருளால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிதி சார்ந்த பிரச்சனைகளை விலக்கி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயர்த்தக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கப் போகிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக விரயத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். மங்களக்காரகன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைவதால் விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் அலைச்சல் சிரமம் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உத்வேகத்துடன் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். விவசாயத்திற்கு தேவையான வசதிகள் பூர்த்தியாகும். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 10, 11, 12 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். 12ற்கு வந்தாலும் அங்கு உச்சம் பெறுவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நடக்க இருப்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.